மதியால் வெல்றதுக்கு ஒரு கூட்டம் ரெடியாகுதுன்னு சொல்லலாம்.
ஒட்டு மொத்தத்துல சதின்னு சொல்ல வரீங்களா?
சரி, அந்த பொண்ணு ஏமாக போகுதோ அப்படின்னு ஒரு சின்ன பயம் இருக்குது. ஏன்னா
வர வெள்ளிக்கிழமை, ஆக்சுவலா போன வெள்ளிக்கிழமை தான் வந்துட்டு ஹியரிங் வந்திருக்க வேண்டியது. ஆனா வந்து
யாருக்கு அதெல்லாம் பழைய நியூஸுங்க.
joy crizildaa அதெல்லாம் இருக்கட்டும்ங்க.
இருந்தாலும் ஆ
ஏன் அந்த ஹியரிங்க்கு ஏன் வந்து கேன்சல் ஆயிடுச்சு, ஏன் தள்ளி போயிடுச்சு?
அரசியல் சதின்னு சொல்லலாம், விதின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மதியால் வெல்றதுக்கு ஒரு கூட்டம் ரெடியாகுதுன்னு சொல்லலாம்.
ஒட்டு மொத்தத்துல சதின்னு சொல்ல வரீங்களா?
சதி
சதி யார் சைடு சதி? ஆக்சுவலா joy crizildaa
யார்கிட்ட ப யார்கிட்ட பலம் பணம் இருக்குதோ அவங்க சதி பண்ணுறாங்க.
ஆக்சுவலா ஹியரிங்க்கு வந்து joy crizildaa கரெக்டா வந்துட்டாங்கல்ல?
ஆமாம்,
இந்த சைடு தான் மாதம்பட்டி சைடு தான் வரலையோ? எதனால அந்த மாதிரி வரல? எதனால தள்ள தள்ளி இருக்கு சார் இந்த விஷயம்? அதுல ஏதாவது சூட்சமம் இருக்குமா?
பொதுவாக கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க, என் வாழ்க்கையில் நடந்தது சொல்கிறேன். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்குது. நான் செகண்ட் ஒய்ஃப் சன்னான்னு இருந்ததுனால தான் நான் இதெல்லாமே ஜோசியம் படித்ததுனாலையும் இந்த கோயம்புத்தூர்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். இந்த உலகம் அப்படி தான் பண்ணும். அது கோயம்புத்தூர்காரங்க ரொம்ப விவரமானவங்க. சொத்தை எப்படியெல்லாம் பிடுங்கணும், எப்படி காப்பாற்றிக்க தெரியணும் அவங்களுக்கு தெரியும். சட்டம் உங்க கூட சட்ட வல்லுநர்களெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு மாதம்பட்டியோட சொத்துக்கள் எல்லாமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் ஹியரிங் வந்து ஒருவேளை அந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லும்போது அதுக்கப்புறம் மாற்ற முடியாது சொத்தை.
ஏன் சார்?
ஆமாம், இப்போ உங்களுக்கு நான் ஜட்ஜ்மெண்ட் சொன்னக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் போய் சொத்தை மாற்றிட்டு இருக்க முடியாது, சட்டத்தில் இடம் இருக்காது.
ஓஹோ,
அப்போ அதை பயன்படுத்தலான்னு என்னோட நாணம் சொல்லுது, ஜோதிடம் சொல்லுது, அனுபவம் சொல்லுது. கடவுள் கடவுள் மேலே பயங்கர நம்பிக்கை, சட்டத்து மேலேயும் இந்த தமிழ்நாட்டு மேலேயும் எனக்கு நம்பிக்கை இழந்துட்டேன். ஆனால் கடவுள் ஒருத்தர் தான் என்னை காப்பாற்றுனதுனால, நீங்கள்லாம் மீடியா இருக்கிறனால நான் நல்லா இருக்கேன். அது மாதிரி தான் joy crizildaa மேட்டர்லையும் அந்த பொண்ணு ஏமாக போகுதோ அப்படின்னு ஒரு சின்ன பயம் இருக்குது. ஏன்னா இது ஜட்ஜ்மெண்ட் குயிக்காக கொடுக்கல அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம், ஒரு மாதம்பட்டி விட ரங்கராஜா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. உனக்கு தேவை ரங்கராஜ் தானே,
ஆமா, அதுல ஒரு வகையில என்ன தப்பு?
ஆ
இப்ப இவங்களுக்கு வேணுங்கிறது சொத்தா இல்ல இனிஷியலா?
இன்சியல்.
அப்ப சொத்து இல்லைன்னா பிரச்சனை இல்லைல்ல
அப்போ ஏன் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க வேண்டியதானே? நீ உன் உன் அடியில் ப பயம் இல்லைன்னா நீ அப்பீல் போய் அடுத்தடுத்தது போய்க்கலாமே.
சார்? அப்படி இல்ல, ஒருவேளை இப்படி இருக்கும் இல்ல சார். இப்போ
ஆனால் அந்த ஜட்ஜை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அவர் கடவுள் மாதிரி உண்மை இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான், நல்லவர் தான். கண்டிப்பாக அவர் நல்ல விதமாக தான் என்ன பண்ணாலும் என்ன உள்டா அடித்தாலும் ஜட்ஜுக்கு தெரியுமில்ல என்ன நடந்திருக்கு, என்ன பண்ண.
சரி, உங்ககிட்ட ஒரு நீங்க வந்து ஜாய் கிரிசில்டாக்கு நெருங்கின ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டுன்றதை தாண்டி ஒரு அதுதான் அதுதான் ஒரு ஒரு நியாயமான ஒரு மனிதரா உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்குறேன்.
ஜோசி அஸ்ட்ராலஜி
இப்போ அந்த ஹியரிங்க்கு வந்து ஜாய் மேடம் வந்துட்டாங்க, மாதம்பட்டி சைடு வரல. கேட்டா இந்த மாதிரி தள்ளி போறதுக்கு வந்து சொத்தெல்லாம் வந்து அவசர அவசரமா அவங்க ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து சேஃப்டி பண்ணிக்கிறாங்கன்னு சொல்றோம் இல்லையா?
நான் தான் சொல்கிறேன், எந்த சோசியலுக்காகவும் சொல்லலை.
அதுதான் சொல்லல, நீங்க உங்களோட அனுமானத்துல உங்களோட ஜோதிட ஞானத்துல சொல்றீங்க.
நான் ஒரு தந்த கண்டிப்பாக இதான் நடக்கும்.
சரி, ஓகே. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அதுல என்ன தப்பு இருக்கு?
நான் தப்பு சொல்லலையே, செஞ்சுட்டு நீங்கள் கேட்டீங்களா ஏன் தள்ளி போகுதுன்னு கேட்டீங்க, அதுக்கு பதில் சொத்தே வேண்டாம் சாமி, இன்சியல் கொடுத்தா போதும்.
ம் ம்
எதுக்கு சொத்து? அப்போ அவ்வளோ பயம் இருக்குதுல்ல.
இப்போ இனிஷியல் வரத்துக்கு என்ன சார் டிலே ஆகுது? எது என்ன விஷயம் தடுக்குதுன்னு நினைக்கிறீங்க?
நாட்டோட சட்டத்திட்டம் தான். இழுத்தடிக்கலாம், கொக்கி வைக்கலாம், டாக்குமெண்ட்டே மாற்றி வைக்கலாங்க. எங்கள் அம்மா படிப்புல டாக்குமெண்ட்டே மாற்றி வச்சு போலின்னு சொல்லி அவங்க மேலே ஃபைன் போட வைக்கிறாங்க. இந்த வக்கீலும் அந்த வக்கீலும் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க.
சரி, இவங்க கேஸே போடாம பேசாம கம்மனை இவங்க விட்டுட்டு இவங்க அவங்க குழந்தைக்கு இவ இவங்களோட இனிஷியலை போட்டு போயிட்டே இருந்திருக்கலாமே.
யார் கேட்பாங்கல்ல தந்தைய?
யார் கேட்க போறா?
ஏங்க இன்னைக்கு சர்டிஃபிகேட் எல்லாம் வேணுமில்லங்க, தந்தையார் சர்டிஃபிகேட்டு வேணுமில்ல.
அது அவர்கிட்ட சண்டை போடாம சமரசமா பேசி அக்னி நட்சத்திரம் படத்துல வர மாதிரி பண்ணிருக்கலாமே.
போட இங்கே மாதிரி அப்படி ஒரு விஜயகுமார் மாதிரி இல்லையே. விஜயகுமார் ரெண்டு பசங்களையும் நேற்று கூட அந்த சீன் பார்த்தேன்.
சார், எனக்கு ஒரு டவுட்டு சார். ஒரு ஒரு ரீல் ஒன்று பார்த்தேன். அதாவது வந்துட்டு ஏதோ அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, யாரு நம்ம மாதம்பட்டியோட ஒய்ஃப் சொல்றாங்க, எனக்கு இவங்க வந்து மெசேஜ் அனுப்பிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இஷ்யூ ஒன்று ஆகுது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜாய் மேடம் வந்து இல்லை இல்லை அது மெசேஜ் நானே அனுப்பல, ரங்கராஜ் தான் என் ஃபோனை வாங்கி அனுப்புனாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க இதுக்கு என்ன ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஜாய் மேம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்து இதை பாருங்க, அவர் வந்து என்னோட ஃபோனை வச்சு மெசேஜ் அனுப்புறப்போ நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு என்னன்னா, இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நம்ம பழகுறோம் அப்படின்றப்போ எல்லா சமயத்திலுமே கேமரா வச்சுக்கிட்டேவா திரியிறது? அப்போ இவங்க வந்து ஒரு நம்பி பழகலையா, இல்ல விட்டுட்டு போயிடுவாங்கன்ற ஒரு பயத்துல எப்ப பாரு எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டே இருந்திருக்காங்களா? இப்படி சிரிச்சா என்ன அர்த்தம்?
அப்படி அப்படி இல்லை இல்லை யோசிக்க.
நியாயம் தானே நான் கேட்கறது.
அந்த இன்டர்வியூ கொடுக்கும்போது நான் அங்கே தான் இருந்தேன். நீங்கள் அந்த பார்த்த அப்போது அந்த கேள்வி கேட்கும்போது அவங்க தேடி தான் கா காட்டுறாங்க. நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய பழக்கம் இருக்குது.
ஓ,
இதுக்கு வந்து பிளான் பண்ணி அவங்களே கேள்வி கேட்காங்க. அந்த இன்டர்வியூலேயே கேட்காங்க, இது எப்படி கரெக்டாக ஃபோட்டோ எடுத்து வச்சிங்க?
என்னன்னு? இல்ல கொஞ்சம் ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் சார்.
வெளியில் கேட்க அப்படி தான் தெரியும். அங்கே அங்கே இருந்து கூட இருக்கும்போது எ என்னத்துக்காக ஃபோட்டோ எடுத்தோம், எதை எதுக்காக அந்த ஃபோட்டோ யூஸ் ஆச்சுன்னு தெரியும். வேற ஏதோ விஷயத்துக்கு இது வந்து பர்டிகுலராக இதுக்காக ஃபோட்டோ எடுத்துக்க முடியாது.
ம் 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 அவங்க பேசிக்கலாவே போட்டோஸ் எடுக்கக்கூடிய ஒரு நபர்களும்.
நிறைய ஃபோட்டோஸ் கலெக்ட் பண்ணக்கூடிய ஆள் தான்.
ம் ம் ம்
ஆனால் இதுக்குன்னு எடுக்க கிடையாது, நாளைக்கு பிரச்சனை ஆகும் அப்படின்னு எடுக்க கிடையாது. எனக்கு என்ன கோவம்னா, அந்த ஃபோனை கொடுத்து இவங்களோட ஃபோன்லேருந்தே அனுப்பும்போது நீங்கள் தடுத்து இருக்கணும்.
ம்
ஜாய் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாங்கன்னு தடுத்து இருக்கணும். அது கேட்டங்காட்டி அப் நீங்கள் கேட்டங்காட்டியே சொல், நீங்கள் கேட்டங்காட்டி
இல்ல இல்ல நியாயமா பேசுறீங்க, நியாயமா பேசுறீங்க. இன்னொன்னு நானும் ஒண்ணு கேட்கறேன் சார். இப்ப மேனிஃபெஸ்டேஷன் இவங்க சொல்றாங்க, பிரச்சனைகள் ஒரு பொது படையா நிறைய விஷயங்கள் பேச வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒருத்தர் அவங்க அவங்களோட கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் மேனிஃபெஸ்டேஷன் தான் பண்ணேன் அப்படின்னு. சார் நம்ம எல்லாருமே லேடிஸ் தான், நம்ம ஒன்றும் இன்டர்நேஷ்னல் லெவல்ல நம்ம வந்துட்டு யாரும் வாழலை, புரியுதுங்களா? நம்ம எல்லாமே ஸ்டில் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். நம்ம வந்து இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையை புடுங்கி தின்னக்கூடாது. நான் என்ன சொல்றேன், ஏதோ தவறுதலா வந்து அவங்களோட லிங்க் ஆயிடுச்சுன்னா இளமரவா காய்மரவா இந்த படத்துல வர மாதிரி செகண்ட் ஒய்ஃபா நீங்க அப்படியே இருந்துட்டு போயிருந்திருக்கலாம்
அப்படிதான் வச்சுக்க உள்ளே.
இல்லையே சார்? இவங்க வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்றாங்கன்னா அப்ப இன்னொருத்தவங்க லைஃபை கெடுக்கிற மாதிரி ஆகுதுல்ல.
இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் ஆளே வரல, சொல்லாம கொள்ளாம வண்டியை விட்டுட்டு போயிட்டாரு.
ம்
டோர் வழக்கமாக திறந்த டோர் கிடையாது.
ம்
கூட படுத்துட்டு இருந்தால் காணோம். ஃபோன் கட்டு ஃபோன் கட்டு. அதில் பழைய
அதுக்கு முன்னாடி ஏதாவது இன்சிடென்ட் ஆயிருக்குமா சார், சண்டை மாதிரி ஏதாவது?
அந்த குழந்தை கலைக்க சொல்லி தான்
சரி, இப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் இவங்க ஏன் குழந்தைய கலைச்சாங்க?
ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் பயந்து இருப்பாங்க.
இல்ல அது விஷயம் இருக்காது சார்.
அப்போ
நான் ஒண்ணு கேட்கிறேன், இப்போ கோர்ட்ல வந்து இவங்களுக்கும் அவங்களோட முதல் கணவருக்கும் விவாகரத்தே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் வந்திருக்கு, புரியுதுங்களா? இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி தான் வந்து குழந்தைய வந்து கலைச்சிருக்காங்க. ஆமா, எப்படி பெத்துக்க முடியும்? அதனால இவங்க கலைச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு தேவை வரும்போது இவங்க கலைச்சிருக்காங்க, புரியுதுங்களா?
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
அதுக்கப்புறமேல்ட்டு டிவோ அப்ப
சரி, நான் ஒன்று கேட்டுக்குவேன், நான் ஒன்று கேட்குறேன்.
ஏதோ கேட்க போறீங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஆஹ்
அவ்வளோ மாதம் பட்டி அவ்வளோ இதுவாக இருக்கும்போது ஏன் வந்து எத்தனையோ பேர் கமாண்டில் சொன்னது தான் நானும் கேட்குறேன், ஏன் சேஃப்டி யூஸ் பண்ணாமல்
அது யாருக்கு தோணணும்? இந்த உலகத்துல முள்ளு மேல புடவை விழுந்தாலும் டேமேஜ் சேலைக்கு தான்.
அவ அவ எல்லாம் பார்த்தாலும். ஆனால் இன்னைக்கு வந்து முள்ளுக்கு முள்ளையே உடச்சிட்டாங்களே சேலை
ம் முள்ளை உடைச்சாலும் முள்ளு இன்னைக்கு தில்லா ரோட்ல நடந்துட்டு இருக்கு சார். பெண்களால முடியாது சார்.
இவங்க.
பெண்களுக்கு தேய்மானம் ஆயிடும், மைண்ட் எல்லாம் வந்து உடல் ரீதியாவும் மைண்ட் ரீதியாவும் உடஞ்சிருவோம் சார். இன்னைக்கு நம்ம தானே வந்து அந்த சுமையை சுமக்கிறோம்.
ஆனால் அது நம்ம ஈஸியாக சொல்லிடலாங்க, வாழ்ந்தவங்களுக்கு தான் லவ் பணம் பேருன்னா அந்த அவங்க முதல் ஒரு வருஷத்துலேயே தெரிஞ்சு போயிருக்கும் இவன் டுபாக்கூர்னு.
ம்
அப்போ ரெண்டாவது அடம்பிடிச்ச கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஃபஸ்ட்டு ஒரு பழகின ஒரு பத்து நிமிஷத்தில், இப்போ நீங்கள் என் கூட பழகுறீங்க, பத்து நிமிஷத்துலேயே தெரியாத இவன் போலியான ஜோசிக்காரனா இல்லை ஒரு ஸ்டஃப்பான ஜோசிக்காரனான்னு ஒரு ஒரு விஷயத்துலேயே தெரிஞ்சிடும்ல. அப்போ ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அவன் எந்த வேவ் லென்த்தில் இருக்கான்னு தெரியுமில்ல. உண்மையாகவே கல்யாணம் பண்ணணும் ஃபீலில் அது என்ன தப்பு வேணாலும் நடக்கும். அது தப்புன்னு தெரிஞ்சு யாரும் பண்ண போகல. நம்ம போய் ஒரு கேம் கேமுக்குள்ளே போனக்கப்புறம் தான், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த இந்த மூவ் வந்து நம்மளை சிக்க வைக்கணும். நாம் முக்கால்வாசி போயிருப்போம், அப்போ அந்த மூவ் மாட்டிக்கும். அப்படி தான் நடந்திருக்கும். இவங்க அந்த கணக்கு பிரகாரம் இவங்க டைவர்ஸ் வாங்க வாங்க லேட் பண்ணாலோ இல்லை அவன் அவர் டைவர்ஸ் லேட் பண்ணாலோ அங்கே டைவர்ஸ் எல்லாம் வாங்கினக்கப்புறம் தான் காதல் வந்திருக்குன்னு சொல்ல முடியாது.
ம். இல்ல காதல் எப்ப வேணா வரலாம்.
பார்க்க
ஹஸ்பண்ட் சரியில்லை, வாழ பிடிக்கலன்னும் போது அந்த ஒரு நொடியே வேற ஒருத்தவங்களை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்க்கும்போது அது தப்பு கிடையாது சார்.
அப்படிதான் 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 நடந்திருக்கும்.
ஆனா நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க எப்படி வந்து விவாகரத்தை லீகலா வாங்காம எப்படி அவரை கல்யாணம் பண்ணீங்க?
இது வந்து ஜாய் தான் ஜாய் தான் கேட்கணும்.
அப்ப இவங்க சைட் அது அவங்க தான் தப்பு சார். அப்ப அவங்க இவ்ளோ தப்பு பண்ணிட்டு
தப்பு பண்ணுன்னு இப்போ ஏன் குழந்தை பெற்றுக்கணும்?
சார், நம்ம வந்து ஜாலியா இருக்கிறது வேற சார், முறைப்படி செய்யறதுன்றது வேற.
ஸோ
இன்னைக்கு அந்த முறைக்காக தானே போய் கோர்ட்டுக்கு அந்த நிற மாச கர்ப்பிணியாவும் சரி.
நான் எங்கள் அம்மாட்ட கேட்டேங்க, அஞ்சு குழந்தை இருக்கிறவங்க ஆளை நீ எதுக்குப்பா கல்யாணம் பண்ண?
ம்.
ஏமாத்தவன் ஏமாத்ததாங்க செய்வான். நீங்கள் எங்கள் அம்மாவை இன்டர்வியூ எடுத்து பாருங்க, கதறிடுவீங்க, சினிமா கதறிடும். ஹேமா மாலினிக்கு டூப் போட்டவங்க எங்கள் அம்மா, போய் பாருங்க. எல்லா பெண்கள் பயங்கரமான கோபக்காரங்க அம்மா. பத்து பேர்த்த அடித்தது நானே பார்த்துருக்கேன். துரத்தி துரத்தி அடிக்கக்கூடிய அம்மா. கணவன்கிட்ட அடி வாங்கிட்டு தான் இருந்தாங்க. நான் கூட கேட்டேன், ஒரு அடி அடித்தா படுத்துக்குவாமா, நீ ஏம்மா அடிக்க மாட்டேங்குது அப்படின்னு நான் சின்ன பையனாக இருக்கும்போது கேட்டிருக்கேன். நான் இது விதி கர்மா. அவர் அப்போ தோஷம் எதுக்கு இருக்குது? புத்தி பயங்கரமான புத்தி இருந்தால் ராகு தோஷம் இருக்குதுல்ல. தோஷம் ஜெயலலிதாமாக்கே இருக்குது ராகு தோஷம். சொல்ல முடியுமா? அவ்வளோ எத்தனை கோயிலுக்கு போனாங்க. எம்ஜிஆர் ஜாதகத்தில் இருக்குது ராகு தோஷம். இது சிஎம் ஆனா எல்லாம் ஆனாங்க, தோசை இருக்குது, கெட்ட பேர் இருக்கும், குழந்தை இல்லை, க கல்யாணத்தில் பிரச்சனை, மனைவி, இதெல்லாம் இருக்குது. அம்மா ஜெயலலிதா அம்மாவுக்கு தெரியாதா? அயன் லேடி இது மாதிரி தான் எல்லாத்தோட பர்சன்லையும் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் தோஷம் இருந்தால் கண்ணை கட்டிடும்.
அப்ப எதுக்கு இப்ப கத்தணும் சார்?
எங்கே கத்துனாங்க? சோசியல் மீடியா போட்டாங்க. நீங்கள் தான் எல்லாம் கத்துனீங்க, கூவுனீங்க, தப்பு தப்பாக பேசுனீங்க. உள்ளே இருந்தவன் வெளியில் வந்தான். இந்த பிரச்சனை பெருசாக தெரிஞ்சது. சோசியல் மீடியா இல்லைன்னா எத்தனையோ லட்சுமி அம்மா மாதிரி அந்த அம்மாவும் போயிருப்பாங்க. எத்தனை பெண்கள் நாசமாகிக்கிறது தெரியுங்களா?
இவராலையா சார்?
இது ஆண்கள்னால.
ஆகுனா மாதம்பட்டியே பிடிங்க.
ம்
ஆ இவனால ஏதாவது ஆயிடுச்சா? ஏழு பேர் தானா, எட்டு பேர் தானா?
நாங்க சொன்னோமா ஏழு பேர் எட்டு பேர்னு?
சொ மீடியா சொல்லுது ஏழு பேர். எத்தனை ஆண்கள் ஏமாத்திருக்காங்க, எவ்வளோ ஊழ ஏமாத்திருக்காங்க. சில பேர் தான் நீங்கள் சொன்ன மாதிரி தைரியமாக ஓப்பனாக கல்யாணம் பண்ணி சமமாக வச்சுக்கிட்டு அந்த கெப்பாசிட்டி இருக்கவும் பண்ணலாம், தப்பு இல்லை. ரெண்டு மணி கேஸ் கொடுக்காம இருக்கணும், சண்டை போடாமல் இருக்கணும். இவருக்கு அந்த தகுதி இல்லை.
சில பேர் சொல்றாங்க மீடியால இவர் வந்து நல்லா தான் அஃபெக்ஷனேட்டா இருந்தாரு, அதனால தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, எல்லாம் கூட ரீல்ஸ் எல்லாம் அமைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் பேசுறேன். இவங்க தான் ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்களாம்.
ஆமாம், பண்ணி பற்ற வச்சு பேட்டரியெல்லாம் அடித்து டார்ச்சர், என்ன டார்ச்சர் இப்போ ஆகிருக்காதுங்க. அது க கலைச்சிருந்தா ஆகிருக்காது, பிரச்சனை வெளியிலே வந்திருக்காது. கலைக்காதனால தான் அவருக்கு பயம் வந்திருக்கும்.
இப்போ குழந்தை வந்து எப்படி சார் இருக்கு? நலமா இருக்கா சார்?
நிறைய செலவு, குழந்தைக்கு மட்டுமே ஒரு அஞ்சு லட்சம் ரூபா செலவாயிருக்கு.
அதெல்லாம் எப்படி சார் மேனேஜ் பண்றாங்க?
ரொம்ப கஷ்டம். சில பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல், அப்போலோ ஹாஸ்பிட்டல் ஹெல்ப் பண்ணியிருக்குது.
ஓ,
ஆனால் மாதம்பட்டி இருந்து ஒரு ரூபா
இல்ல அது தப்பு தான். அவர் திருப்பி டிஎன்ஏக்கு இது பண்ண போறாரா சார்? அவர் அவரோட குழந்தைன்னு ஒத்துக்கிட்டாரு, பட் திருப்பி டிஎன்ஏ எடுக்க போறதா பரபரப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, இது உண்மையா சார்?
யார் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் சொல்லியிருக்குதா? நோட்டீஸ், வக்கீல் ஏதாவது ஃபோன் மைக்கு பிடிச்சி சோசியல் மீடியா தானே பேசிக்கிறது.
இல்லையே, இல்ல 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 இல்ல. அப்ப அது வரப்போறது இல்லைல்ல. ஓகே, இப்ப குழந்தை பிறந்த நேரம் யாரு?
ஆனால் இவங்க கேட்டிருப்பாங்க உள்ள டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தால் இது என்னைக்கு இருந்தாலும் பிரச்சனை தான். அதனால் டிஎன்ஏ டெஸ்ட் இந்த இவங்களே ஜாயே வந்து கேட்டிருக்காங்க, மாதம்பட்டி தான் வேணாம். இல்லை இல்லை சர்டிஃபிகேட் எடுக்கிறதுனால என்ன தப்பு?
அது ஒரு பொதுவாக ஒரு சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் சார் ஆகும்? மீன் எவ்வளவு நாள் ஆகும் தெரியல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரு சர்டிஃபிகேட் எடுத்தேன், கல்யாணம் ஆகலைங்கிற ஒரு சர்டிஃபிகேட்.
ம்
இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி அதுக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது நாள் ஆச்சு.
ம்
நிறைய கேள்விகள் கேட்பாங்க, என்கொயரி வரும். அந்த சர்டிஃபிகேட் இருந்தாங்க, சிங்கிள் சர்டிஃபிகேட். எல்லாருமே நாற்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு கல்யாணம் நடக்கலைன்னா ஒரு சிங்கிள் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிறது நல்லது.
எதுக்காக சார்?
என் மனைவி சந்தேகப்பட்டா, கல்யாணம் ஆகாமல் இருக்குமா இத்தனை நாள் மெட்ராஸ் குழந்தை அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. சர்டிஃபிகேட், சிங்கிள் சர்டிஃபிகேட் இருந்தால் அடுத்த செகண்ட் கப்பு சுப்புன்னு ஆகிட்டேன்.
ம் இப்ப இருக்க பசங்கெல்லாம் ஃப்ராடுங்க சார். சர்டிஃபிகேட் வச்சுட்டு கூட ஒரு பத்து பேரோட இல்லீகல்ல இருப்பாங்க.
சர்டிஃபிகேட் சும்மா வாங்க கொடுத்துட முடியாது, விசாரிப்பாங்க.
ம்
மணிகா விசாரிப்பாங்க, ஆர்ஐ விசாரிப்பாங்க, ஸ்டேஷன் விசாரி, என்ன சும்மா கிடையாது.
இப்போ நீங்க அவங்க ஃபேமிலி ஜோதிடர் இல்லையா? இப்போ வந்துட்டு அந்த குழந்தை பிறந்த நேரம் வந்து இவருக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாகவும் பாதகமாகவும் இருக்கு சார்?
யாருக்கு?
ரங்கராஜ்க்கு.
அவர் எந்த மூலையில் ஒளிஞ்சிருந்தாலும் சூரியன் நேசம் அடைஞ்சிட்டு, அதனால் கண்டிப்பாக அவருக்கு கஷ்டங்கள் வரும், கூட இருக்கவங்கனாலேயே வரும். அது ஒரு நாள் அவர் உணர்வார். அப்போ இவங்க தான் தெய்வம்னு சொல்லி வரலாம். ஒருவேளை மேபி எப்பவுமே நான் ஒரு கடந்த காலத்து ஜோசி சொல்லும்போது நடந்ததெல்லாம் ஆமாம் ஆமாம் ஆமாங்க. நீங்கள் உங்களுக்கு கூட நான் பார்க்கும்போது எதிர்காலத்தில் இருக்கும்போது அதே ட்ராவல் பண்ணுவாங்க, அந்த அந்த கண்டென்ட்லேயே ட்ராவல் பண்ணுவோம். என்ன நடக்கும் அப்படின்னா, ஒருவேளை மேபி நான் போட்ட கணக்கு கரெக்டாக இருந்தால் சொத்தை வந்து எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு இவங்க அனுப்புனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மீண்டும் சம்பாதிப்பாங்க, மீண்டும் பேர் புகழ் வரும், மீண்டும் இவங்க ஓரளவுக்கு வசதியாவாங்க. அவங்க வேலை விட்டால்
ம்.
சொத்து பிடிங்கிச்சு, இதுக்கப்புறம் நீ ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் நீ அவங்க யார் கூட வாழ போயேன்னு கேட்பாங்க.
யார் விடணும்? ஓ, கோர்ட்ல கேட்பாங்களா சார்?
கோர்ட்டில் இல்லை, அவங்களுக்குள்ளே குடும்பத்தில் கேட்கலாம். ஒருவேளை அவர் உலகத்துக்காகவும் ஊருக்காகவும் அவங்க கூட சொன்னாலும் திருட்டுத்தனமாக வாழி இவங்க வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இதெல்லாம் அதான் ராகுவோட வேலை. அந்த ராகு அது மூலிமா அவங்க ஃபஸ்ட் ஒய்ஃபில் பெரிய டார்ச்சர் இருந்துகிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். அதுக்கப்புறம் ஜாய் இப்போ எவ்வளோ இது இது மூலிமா நான் அவங்க ஸ்ட்ரெயிட்டாக சொல்ல முடியல. இந்த இன்டர்வியூ கண்டிப்பாக பா அவங்க பார்க்குறாங்க, நம்ம இன்டர்வியூலாம் பார்த்துட்ருக்காங்க, நம்ம எதுன்னு பார்க்காங்க, இவங்களும் பார்க்காங்க. அப்போது இவங்க இவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, அப்படி ஒரு வேலை இப்போவே பத்து லட்சத்துக்கு மேலே கொடுத்துருக்காங்க கையில். ஒரு நாள் வந்து டென்ஷனாக உள்ளே உட்காந்து யார்கிட்டயே பேசிட்டு இருக்காங்க மாதம்பட்டி, எனக்கு வந்து ப ஆளுகளுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கல, ஃபைவ் லேக்ஸு தேவைப்படுது.
யாரு?
உடனே இவங்க ஃபைவ் லேக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை தான் அவங்க திருப்பி கேட்டிருக்காங்க. இது இவங்க ஸ்டேட்மெண்ட்டே இருக்குது, நீங்கள் அந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்க. அப்போது அந்த அப்போ இப்போவே அஞ்சு லட்சம் வாங்கினவர் அப்போ வந்தாங்கன்னா நிறைய இந்த அம்மா உழைச்சி போட்டு இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்தே ஜெயிக்க பார்ப்பாங்க. அப்போ சொத்தை வந்து கண்டிப்பாக அவங்க பேரில் எழுதி வைக்காதீங்க, அந்த குழந்தை பேர்லேயோ ஜாய் பேரில் தான் இருக்கும். நீங்கள் சம்பாதிச்சதை உங்கள் பேரில் இருக்க பாருங்க. அப்போது இந்த பிரச்சனை வராது. அப்போ கூட எப்படி வரலாம் தெரியுமா? எனக்கு நடந்தது.
ம்.
நான் அப்போ இருபது வயசு, எங்கள் அப்பா இறந்துட்டார். செய்தி எனக்கு தான் ஃபஸ்ட்டு வருது. நான் என்ன என்ன பண்ணுறேன்னு தெரியல. இல்லை நிறைய டாக்குமெண்ட் இருக்குது, ஆனால் எப்படியா இருந்தாலும் சமமாக தானே கொடுப்பாங்க, நான் விட்டுட்டேன். அந்த டாக்குமெண்ட் நான் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வேறு பக்கம் நான் ஒழிச்சு வச்சுருந்தாங்க கூட ஒரு இருபது பேர் வந்தாங்க. வந்து அப்படியே ஃபுல் லாக் பண்ணாங்க. நான் அப்படியே நிற்கிறேன். வந்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டானுங்க. இப்போ வரைக்கும் கேஸ் நடந்துட்டு இருக்குது.
இப்போ கூட நம்மளுக்கு என்ன தேவைப்படுதுன்னா பவர் தேவைப்படுது, அன்னைக்கு புத்திசாலித்தனம் தேவைப்படுது. இந்த அம்மா காசு, எங்கள் அம்மா காசு அவங்க தேடி ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், இதே தான் இங்கேயும் நடக்கும். இவங்க சம்பாதிச்சதை இவங்களே பாதுகாக்கணும், ஒரு நல்ல ஒரு ஆளுமை தேவைப்படுது. இல்லை என்றால் மீண்டும் என்ன பண்ணுவாங்க? ஏன் ஊட்டியில் நேற்று கூட ஒரு கேஸு, கவர்மெண்ட்டு இடம் கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட்டு மிலிட்ரியில் வேலை பார்த்தவனுக்கு இடம் கொடுத்துருக்காங்க குன்னூரில். அவர் இறந்து போயிடுறாரு. அந்த பட்டாவில் என்னென்னா பத்து வருஷத்துக்கு மேலே அந்த பட்டா வச்சிருந்து அதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கு வேணாலும் விற்கலான்னு. இப்போ அந்த இடத்துக்குள்ளே அங்கே இருக்கவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வீடெல்லாம் கட்டிட்டு பணம் சொப்ப பணத்தை கொடுக்கணும். அறுபதாயிரம் ரூபா கொடுத்தா போதும், நீங்கள் இடத்த கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்களாம். அங்கே ஒன்னே கால் ஏக்கர் அவங்கக்கிட்ட இருக்குது. இப்படி கவர்மெண்ட் கொடுத்த பணத்தை இடத்தையே வந்து ஆட்டையை போடுறதுக்கு வராங்கன்னா இன்றைக்கெல்லாம் நானாலும் இடமே வாங்க பெரிய பிரம்மாண்டமாக இருந்துட்டு போயிடும். இப்போ வீடும் கூட கொஞ்சம் நல்ல பெரிய வீடு தான் எடுத்துருக்கு. சொந்த இடம் வாங்கினா அது கெப்பாசிட்டி வேணும் நம்மளுக்கு. ராகு தோசை இருக்குனாலும் வந்தவன் முடியுது, ராஜபோகமாக இருந்துட்டு போயிடலாம் சொத்து சேர்த்து.
நிம்மதியா.
ஆமாம், அப்படிதான் நடக்குது. எத்தனை சொத்தை புடுங்கியிருக்காங்க தெரியுங்களா? அப்படியெல்லாம் ஒவ்வொரு ஆளையும் கூட்டு வந்து கண்ணீர் கண்ணீர் பேட்டி தான் வரும்.
ஸோ நீங்க சொல்றதை பார்த்தா அவங்க ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அம்போன்னு விட்டுருவோம்னு சொல்ல வரீங்க.
விட்டாலும் மீண்டும் இவங்க சம்பாதிச்சாலும் மறுபடியும் புடுங்க வருவாங்க.
அதனால எல்லாமே வந்து இன்கேஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா அந்த பாப்பா மேல.
இருந்தாலும் ரொம்ப பவர் தேவைங்க. ஜாய்க்கு ரொம்ப பையனை நல்ல விதமாக ப படிக்க வச்சு பேர் போகணும். உறவாடி கெடுக்கக்கூடியவங்க தான் கோயம்புத்தூர்காங்க.
அப்ப கண்டிப்பா ஜாயும் ரங்கராஜும் திருப்பி இணைவாங்கன்னு சொல்றீங்களா சார்? உங்களோட அனுமானம்.
நேர்முகமா நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ இணையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைய பார்க்க வந்து தான் ஆகணும். பேர்பட்ட அந்த ராமனே பிரித்து வச்சு காட்டில் போய் பிறந்தாலும்
ரெட்டைவால் குருவி மோகன் மாதிரி வருவாருன்னு சொல்றீங்க.
நீங்கள் ஆகணும் ரெட்டைவால் இதே சொல்லுங்க, அப்படியே இல்லை. இது எல்லா ஹிஸ்டரியும் அதான் இருக்குது. என்ன இருக்குது? சீதாவை பிரித்து சந்தேகப்பட்டு கொண்டு போய் விட்டாங்க. அவங்களுக்கு மகன் பிறந்தது. தன்னோட மகன் தெரிஞ்சோடனே ராமன் என்ன பண்ணாது? ஹிஸ்ட்ரி அது. நீங்கள் என்ன ராமாயணமே நடக்கலைன்னு சொல்லலாம்.
ஸோ ஹிஸ்டரியில எல்லாம் முடிச்சிருவாங்க இவங்க ரெண்டு பேரும்.
ஹிஸ்ட்ரி பிரகாரம் தான் நடக்கும். ஒவ்வொரு காலகட்டத்தில் நீங்கள் மாற்றி எல்லாம் அப்பாவை வந்து என்ன சித்தப்பான்னு கூப்பிட முடியுமா? அந்த காலத்துல அப்பா தானே கூப்பிட்டுருப்பாங்க. அதே மாதிரி தான் ஆ வந்து ஆதா இருக்கும் முடிஞ்சு அதில் ஓவெல்லாம் மாற முடியாது. நம்ம வேணா சொல்லிக்கலாம் ஓ அப்படின்னு. ஆ இது ஆதான். என்ன பண்ணாலும் இன்னொரு விஷயம் நடக்கும். அப்படியே மாதம்பட்டி மாதிரியே வந்து நிற்பான்.
அவங்க பையன்.
அப்போ நீங்கள் எல்லாரும், நீங்கள் இல்லை, நீங்கள் கூட இன்டர்வியூ எடுத்த ஆட்கள் எல்லாம் இருக்காங்க. இந்த கண்ணாடி போட்ட வேலை பச்சை பச்சையாக பேசுனவங்கல்ல, அவன் காய் துப்புவான். அப்போ கொஞ்சம் வயசெல்லாம் ஆகிப்பாங்க. நானெல்லாம் என்னை எங்களை ஏமாத்தின வீட்டுக்கு நான் போனேன். போய் அந்த இவங்க வந்து பிடிச்சாங்க. அவங்க வீட்டுக்கு போனேன், காய் துப்பிட்டு தான் வந்தேன். அது வஞ்சன்ஸ் இருக்கும்.
நீங்க கண்ணாடி போட்டவரே சொல்றீங்க, ஏன் இந்த டெய்ஸி டாக்டர் எடுத்துக்கோங்க, அவங்க கூட தான் ஃபேவரா பேசிட்டு அப்புறம் அவங்க கூட தான் இப்போ அகேன்ஸ்டா இருக்காங்க.
ஃபஸ்ட்டு பேசுனது ஃபஸ்ட்டு அது அகைன்ஸ்ட். ஆனால் ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் கண்ணாடி போட்டு என்ன சொல்லிட்டு இருக்காரு? இவ்வளோ கேவலமாக சொல்லக்கூடாது. இனிமேல் இவரே பக்கத்தில் இருந்த மாதிரி அதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லைங்க. சட்டம் உங்க கையில் இருக்குதுன்னா நாலு பேர்த்த நீ உதவி செஞ்சுருக்கணும், நாலு பேர்த்த காப்பாற்றி விட்டுருக்கணும். இப்போ நான் சொல்கிறேனே, எத்தனையோ கேஸ் இருக்குது. ஒவ்வொரு கோர்ட்டுக்கு போங்க, நடையாக நடந்து ஒரு வயசான ஆளோ இல்லை வயசான பெண்மணியோ நடையாக நடப்பாங்க. கால் தேஞ்சு செருப்பே அப்படி தேஞ்சு போய் இருக்கும். அவங்களுக்கு போய் உதவி செய்யுங்களே பார்ப்போம். ரொம்ப அநியாயம் இதெல்லாம். கடவுள் வந்து சும்மா இருக்க மாட்டார். உண்மை. இப்போ என்ன மேட்டர்னா, அஜித்துக்கு போனாங்க இந்த ரெண்டு நாள் முன்னாடி நியூஸ், தமிழ்நாட்டுக்காங்க ஒரு ஐம்பது பேர் ஒரு தீயே பஸ்ஸே தீ பிடிச்சிருச்சு அப்படின்னு. நடக்காத ஒரு மிராக்கிள் அது. சனி ராகும் சேர்ந்தா போன இடத்துல ஒரு பெட்ரோல் வண்டி கிராஸ் ஆகி அந்த வண்டியை தீ பிடிச்சிருச்சு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, தர்மம் எங்கெல்லாம் கொல்லும்போது, தர்மம் அது எந்த இது மொழியாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் வெடிச்சிடும். கண்ணகி சிலம்பம் எடுத்து போடும்போது ஏன் பூகம்பம் வந்தது? தன் கணவனை கொன்ன க நியாயம் கேட்க போன இடத்துல ஏன் அங்கே நிலநடுக்கம் வந்தது? அந்த சமயத்தில் அவள் வழக்கு முன்னாடியே நிலநடுக்கம் வந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அவளும் செத்து போயிருப்பான், எல்லாம் போயிருக்கும். அப்போ கால் இது எடுத்து கோபமாக அடிக்கும்போது தான் வந்ததுன்னு ஹிஸ்ட்ரி சொல்லுது. அதனால் ரொம்ப ஆட வேண்டாம். ரொம்ப ஆடினா உலகம் தாங்காது.
பார்ப்போம் சார், நீங்க பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.